ஹலோ.
என்ன மேடம் பண்றீங்க? ஃபோன் பண்ண உடனே எடுத்துட்டீங்க, தூங்கலையா?
தூக்கமே வரல, வெளியே தான் உட்காந்துருந்தேன், அதான் எடுத்துட்டேன்.
தூக்கம் வரலையா? ஏன், என்னாச்சு?
ம் கல்யாணத்தை நினச்சி தான் ஒரே பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது.
எதுக்கு பயம்?
இல்லை, ஏற்கனவே கல்யாணம் பண்ணுறோன்னு பண்ணி பெரும் பிரச்சனையில் மாட்டினோம். மறுபடியும் கல்யாணமா அப்படின்னு தான் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது.
இங்கே பாரு, அந்த டைம்ல பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன். அதுக்குன்னு இப்பயும் நான் பொறுப்பு இல்லாம இருப்பேன்னு நீ நினைக்கிறியா? ம் உனக்காக என்னோட சம்பாத்தியத்துல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்கேன், சரியா? இதுக்கு மேல என்னால என்ன செஞ்சு என்னோட அன்பை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
உண்மையை சொல்லணும்னா இந்த மாற்றம் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று தான் உங்ககிட்ட கேட்பேன், அதை எனக்காக செய்வீங்களா?
என்னன்னு சொல்லு, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
என் அம்மா பாவம், முதல்ல தான் அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்பயும் அவங்கள என்னால் கஷ்டப்படுத்த முடியாது. அதனால் எனக்கு வேலையே கிடைச்சாலும் நான் சம்பாரித்து மொத்த சம்பளத்தையும் அம்மா கிட்ட தான் கொடுப்பேன். இப்பயே சொல்லிட்டேன், பின்னாடி என்கிட்ட பிரச்சனைன்னு எதுவும் பண்ணக்கூடாது.
இந்த பயல நின்றுக்கிட்டு இருக்கான். இவன் எதுக்கு அத்தை ராத்திரியில் இப்படி வெளியே நின்று போன் பேசிக்கிட்டு இருக்கான்? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
இங்கே பாரு, அத்தைய பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மளோடது, சரியா? நீ சம்பாரிச்சு இங்கே கொடுத்து தான் இந்த வீட்டில் ஒல வைக்கணும்னு எதுவும் கிடையாது. நான் சம்பாதிக்கிறேன், அதில் உனக்கு தேவையானது எல்லாமே பண்ணுவேன். நீ சம்பாதிக்கிறத மொத்தத்தையும் நீ அத்தைக்கிட்டே கொடுத்தாலும் நான் ஒரு ரூபா கூட கேட்க மாட்டேன், போதுமா?
ஓஹோ, வெள்ளம் திங்கிறது ஒருத்தே, விரல் சூப்புறது இன்னொருத்தனே. இவ இங்கே வந்தா என் பையன் சம்பாரிச்சு கொட்டுவானாமா, இவ அப்படி சம்பாதிக்கிறது மொத்தத்தையும் ஆத்தா வீட்டுக்கு தூக்கி தள்ளுவாளாமா. இங்கே வந்துட்டு நீ என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு, நான் என்னென்ன பண்ண போறேன்னு நீயும் பொறுத்திருந்து தானே பார்க்க போற. வாடி வா, என் தலையிலேயே அன்னைக்கு குப்பையை அள்ளி கொட்டின ரெண்டு கையும் காலையும் முறிச்சு உன்னை மூளையில போடல, என் பேரு மீனா இல்லடி.
இது போதும் எனக்கு.
சரி, நமக்கு இருபத்தஞ்சு கல்யாணம், அதுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். உனக்கு என்னென்ன ஆசை எல்லாத்தையும் சொல்லு, என்னால் முடிஞ்சதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
நிறைவேத்தி இவர் கிழிப்பாரு. இவரை இப்பதான் புழுக்க வேலை பார்த்து ஏதோ பத்தஞ்சு கையில சம்பாரிச்சோனையும் இவர் கோட்டை கட்டுற புத்திக்கு போயிட்டாரா? வரட்டும் வரட்டும், அதை மொத்தத்தை எப்படி தவிடுபடி ஆக்குறேன்னு மட்டும் பாரு. ஒன்றும் இல்லாத சிரிக்குமாவ ஒய்யாரமா கொண்ட போட்டானாம். அவளுக்கு இருக்குது, இனிமே தான் இருக்கு.
ஹலோ.
என்ன மேடம் பண்ணுறீங்க? ஃபோன் பண்ண
எங்க பசிக்குதா?
இல்ல தங்கம்.
அந்த கதிர் தம்பி சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு தான் போயிருக்கா. அப்படி வந்துருவாரு, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க. இல்லைன்னா பண்ணதை எடுத்து கொடுக்கவா, சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்ல வேண்டாம். இந்த கதிர் பையில நான் ஒரு காலத்துல எப்படியெல்லாம் பேசியிருக்கேன் தெரியுமா, என் புள்ள கூட பழகுறான்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு அந்த பையன் கொஞ்சம் கூட அருவருப்பு பார்க்காம எனக்காக எம்பட்ட விஷயம் செஞ்சிருக்கான்.
பரவாயில்லைங்க, இந்த பையனாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் நொடியும் அம்பிட்டு படிப்பு படிச்சோம் கொஞ்சம் கூட யோசிக்காம உதவி செஞ்சிரு. இதுவே நான் ஒன்று பெத்து வச்சேன் பாருங்க, அந்த தருதலை அதெல்லாம் வார்த்தையில சொல்ல கூட முடியல. அம்பிட்டு அசிங்க பிடிச்ச பையன் நேரத்துக்கு என்ன பண்ணியிருப்பான். சீ, அவனை நினைச்சா கூட கேவலமா அருவருப்பா இருக்குங்க. லட்சி, இவன் என்னடா A B C E Dன்னு. Indian Air Force stands as a pillar of courage. Aha. And excellence in the strengthening the nation's defense. அப்படியப்பா, என்னம்மா இங்கிலீஷ் பேசுற? நான் படிக்கும்போது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க, அப்பதானே படிக்க முடியும். இந்த வயசுல நான் படிச்சு என்னடா சாதிக்க போறேன்? இங்க பாருங்க பையன், பாடம் நடத்தும்போது பாடத்தை தான் கவனிக்கணும், டிவியை பார்க்க கூடாது. இல்லைன்னா டிவியை போட்டு உடைச்சிருவேன். டிவியை போட்டு உடைக்கிறியா? அடே பாவி, அப்படி எதுவும் பண்ணக்கூடாதுடா. உங்க ஆத்தா உன்னை கைமா பண்ணி போடுவா. அப்பாயி, don't talk. என்னது தொடுக்கு விழுந்துருச்சா? சோ, இங்கிலீஷ் தெரியாத உங்களுக்கு இங்கிலீஷ் பாடம் எடுத்தல, ஏன் தப்பு? ஏன்டா இப்படி பாடா படுத்துற? படிக்க வேண்டியது நீ, நீ படிடா. ஏன்டா என்னைய போட்டு படுத்துற? இங்க பாருங்க, எங்க டீச்சர் தான் சொன்னாங்க, பெரியவங்களுக்கு எதுவும் தெரியாது, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்னு. அதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சொல்றத மட்டும் கேட்கணும். சும்மா வேற ஏதாவது பேசுனீங்க உரிச்சு விடுவேன். உரிச்சு விடுவியா? இது என்னடா இது புது கூத்தா இருக்கு? Don't talk. இவன் என்னடா அசு புசு குசுன்ட்டு, ஐயோ கடவுளே, இவன் பானை எடுக்கிறன்னு போதும் அமுதாக்கன்னு இருந்தா இவனை வச்சு ஓட்டி போடுவா. நமக்கு தான் பிள்ளைகளை அடிக்கிறதுக்கு கையே வர மாட்டேங்குது. ஓகே, சீ ஆ சீ சீ தான். இங்க பாரு பையி, பெருசாகணும்னு உனக்கு என்ன ஆசை? இப்பயே பெருசா தான்டா இருக்கேன். ஷோ, நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. பெருசாகணும்னா என்ன ஆசைன்னு கேட்டேன். எனக்கு என்ன ஆசை? சின்ன வயசுல நானும் தான் ஆசைப்பட்டேன், டீச்சர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு. எங்க என்னால முடியலையே. ஓஹோ, அப்ப உங்களுக்கு teacher, doctor. Okay okay okay. அதுக்கெல்லாம் நிறைய படிக்கணும். தினந்தோறும் நான் டியூஷன் எடுப்பேன், வந்து படிங்க சரிங்களா? அப்பதான் அறிவு வளரும். அது மட்டும் இல்ல, டியூஷனுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸு ஒரு நாளைக்கு கொடுக்கணும், சரியா? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயா? ஏண்டா எதுக்குடா அம்புட்டு? சும்மா நான் பாடம் எடுப்பாங்க, ஃபீஸ் கொடுக்கணும்ல, கொடுத்தா தான் எதுவுமே நடக்கும். அதுவும் நீங்க வேற டீச்சர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லிருக்கீங்க, ரெண்டு படிப்பு படிக்கணும்ல. அதான் அதான் சரி. இதுங்களுக்கு இருக்கிற விவரம் தான் எங்களுக்கு இல்லையே, நாங்க தான் முட்டாளா இருந்துட்டோம்.
ஆ, ஆ.
அட பாவி, பாடம் நடத்துறேன் அப்படி இப்படின்னா உங்க அப்பா வந்தோடனே எல்லாத்தையும் போட்டதை போட்டபடியே ஓடிட்டான். டேய் அரவிந்தே, அப்பா என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ, நீ தானே ஃப்ரைட் ரைஸ் கேட்டா அதான்டா அதை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர், நீ தான் சூப்பர் அப்பா. அம்மா இருக்கும்போது அம்மா எதுவுமே கேட்டா வாங்கி கொடுக்காது.
பொம்மை டம்மிடா, நான் தான்டா கிங்கு. எடுத்து சாப்பிட்றமா.
அப்பாயி, அப்பா வந்துருச்சு. ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடலாம். பொச்சுக்கு பொச்சுக்கு பொச்சுக்குன்னு. நீ கொட்டி போடுவ, இரு நான் எடுத்து தரேன். ஆ, அதெல்லாம் நான் எடுத்துப்பேன்.
முதா டார்லிங் வேற போன் பண்ணவே இல்லை. அப்புறம் போன் பண்ணாலும் கோச்சுக்குவா. நான் வீட்டுல இல்லைன்னா என் மேல உனக்கு அக்கறை இருக்கா?
எதுல நிறைய இருக்கு? இது எடுக்கவா அதை எடுக்கவா?
ஏய், எல்லாத்துலயும் ஒண்ணு தாண்டா இருக்கும்.
என்னப்பா ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு வாங்கிட்டு வரலையா?
உனக்கு வாங்கிட்டு வரலையா? எனக்கு அவனுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் காலையில கண பழைய அவன் திங்கிறது, அதை நீ திங்கணும்ல, அதனால உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரல.
அதானே பார்த்தேன், பெத்தவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே கீழே கீழே பூமி அப்படியே வெடிச்சிருமே.
ஏ சே, சும்மா சொன்னேன், என்ன பண்றேன்னு பாக்குறதுக்கு. நான் கடையிலே சாப்பிட்டேன், உனக்கும் தான் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வா வா வந்து சாப்பிடு.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க. எப்பாயி வந்துரு அப்பாயி, இல்லைன்னு வச்சுக்க மொத்தத்தையும் ரவுண்டு கட்டிடுவேன்.
அட வா அத்தா நீலவேணி, அப்படியே பொறைக்காத, வா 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 வந்து சாப்பிடு. ஓடியா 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 ஓடியா. ஆத்தா நீலவேணி வான்னு சொன்னேன்.
இங்க பாரு அரவிந்த், பாரு நோட்டு மேலே வச்சுக்கிட்டு சாப்பிட்டு சிந்தி நோட்டு புக்கெல்லாம் வீணா போக போகுது. எடுத்து உள்ள வை முதல்ல.
அம்மா எல்லாத்துக்கும் இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா?
ஐயா முதல்ல உள்ள இருக்கவங்களுக்கு கொடுங்கய்யா, அப்புறமேட்டுக்கு நம்ம சாப்பிடுவோம்.
சரி நான் அதை கொடுத்துட்டு வரேன். ஆ, அம்மா இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாருக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்றீங்களா?
தம்பி நீங்க சாப்பிடலையா?
இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு தான், அதான் கடையில் ரெண்டு தோசை சாப்பிட்டேன். உங்களுக்கெல்லாம் இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ சரிங்க தம்பி.
எப்பா எதுக்குப்பா நீங்களே லீவ்ல வந்துருக்கீங்க, ஆஸ்பத்திரியில் கலந்துக்கிட்டு போங்க, பொண்டாட்டி தனியாக இருப்பா, அந்த பொண்ணுக்குள்ள போங்கய்யா. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் கூட நான் இருக்கணும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
நீ நல்லா இருப்பையா, நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது.
<laughs> சரிம்மா நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. என்ன அமுதா டார்லிங் ஒரே ஜாலி போல இருக்கு.
ஆமா, என்னை பார்த்தா உனக்கு ஜாலியா இருக்க மாதிரி இருக்கு. நானே ஆஸ்பத்திரியில கொசுக்கடியில படுத்து கிடக்குறேன். பேசுறேன் பேச்சு இப்பதான்.
அமுதா டார்லிங் நான் வேணா போர்வை எடுத்துட்டு வந்து போத்தி விடவா?
நீ ஒரு ஆணியும் கலட்ட வேணாம். பையன் எங்க? என் பையன் சாப்பிட்டானா இல்லையா?
உன் பையனா நல்லா கடத்தி நீ வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கான். ஃப்ரைட் ரைஸ் வேணும், அந்த இது வேணும், இந்த இது வேணும்னு கேட்டான். நீ தான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னியே, அதனால வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நல்லா மொச்சுக்கு மொச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, பையன் நல்லா சாப்பிட விடுங்க. அவன் பாட்டுக்கு சாப்பிட மாட்டான், எலி கொறிச்ச மாதிரி கொறிச்சுக்கிட்டு கிடப்பான்.
ஆமா ஆமா, எலு கொறிக்கிற மாதிரி கொறிக்கிறான். அப்படியே பாதி சோத்த ரவுண்டு கட்டி முடிச்சுட்டேன். இன்னும் பக்கத்துல இருக்க எங்க அம்மா சோத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு தேடி பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் கொஞ்சமா சாப்பிடுவானா, கொஞ்சமா.
சரி சரி, என் பையன்கிட்ட கொடு போனேன்.
ஏன் இந்த மாமன் கிட்ட பேச மாட்டியா? நீ இல்லாம எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு அமுதா. எப்பதான் நீ வருவேன்னு இருக்கு. உங்ககிட்ட திட்டு வாங்காம அடி வாங்காம உத வாங்காம எனக்கு அந்த நாளே போக மாட்டேங்குதுன்னா பாத்துக்கவே.
இங்க பாரு, நானே ஆஸ்பத்திரியில் இருக்கேன், என் வாயை கிண்டாத சரியா? போன வை.
I miss யூடா, I miss you.
Miss you கிசியூன்ட்டு இருக்காம போன வை நீ.
தங்கம் தங்கமே தங்கம், உன்னை காணாம நானும் வருத்தத்தில் தவிக்கின்றேன் தானே, எப்ப நீ தான் வர போற?
உன்னை அடிக்கிற அடியில வாய வச்சுட்டு கம்முன்னு ஏரியா. பையன் வேற பக்கத்தில் இருக்க, இங்கே வேற எல்லாரும் பக்கத்தில் இருக்காங்க. நீ ஒத்த வாங்க போகிற போன வையி,
டேய் டேய் தங்கம், ஒரு வார்த்தை சொல்டா.
போன வையின்னு செமத்தியே வாங்க போறேன்.
அமுதா அமுதா, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அதை மட்டும் சொல்லிடு, மாமி வச்சிடுறேன்.
எதை சொல்ல சொல்ற?
அதான்டா சொல்லுடா.
சொட்ட சொருகிருவேன்.
போதும்டா போதும்டா போதும்டா, மாமனுக்கு ரொம்ப சந்தோஷம்டா. சீக்கிரமா வாடா, கண்ணுக்குள்ளேயே இருக்க, உன்னைய பார்க்காம இந்த மனசு வாடு வாடுன்னு வாடுதுடா.
நீ போன வையா, போன வையி. என்ன முதா ஆறுமுகம் என்ன சொல்ற அப்படி? அந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பில்லக்கா, சும்மா ஏதாவது ஒன்று கதை அடிச்சுக்கிட்டு இருப்பது. ஒரு சில நேரம்லாம் எனக்கு தோணும் அமுதா, உன்னையும் ஆறுமுகத்தையும் பார்க்கும்போதுல எனக்கு பொறாமையா இருக்கும், இப்படியுமா இருப்பாங்க அப்படின்னு. ஏக்கா அப்படி சொல்றீங்க? இல்ல என்னதான் நீ திட்டினாலும் வாங்கிக்கிற அப்படி. உங்க நான் மாமியாரையும் சும்மா சொல்லக்கூடாது, நீ கோடு போட்டா தாண்ட மாட்டேங்கிறாங்க. எப்படி இப்படியெல்லாம்? ஏக்கா விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து போவாங்க. அவரும் அப்படித்தான், என் மேல உசிரியே வச்சிருக்கா அப்படி. நான் மட்டும் என்ன, அந்த ஆள் இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. இப்ப நான் இங்க இருக்கிறதுனால அந்த ஆளால அங்க இருக்க முடியலையாமா. சீக்கிரம் வா வான்ட்டு இருக்கா அப்படி. ம், ஆறுமுகம் கிடைக்கிறதுல நீ கொடுத்து வச்சிருக்கணும் அமுதா. ஆமாக்கா, இதுவே வேற ஒருத்தனா இருந்தா எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணுவாங்க. இந்த ஆள் குடிப்பான் தான், அது ஒரு கெட்ட பழக்கம் அந்த ஆளுக்கிட்ட இருக்கு. இருந்தாலும் அந்த ஆள் ஒரு நூறு இரநூறு எடுத்துட்டு மீதி காசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவா அப்படிக்கா. முதல்லலாம் அப்படித்தான், ஐ ஆயிரம் ரூபா சம்பாரிச்சதுன்னு ஐநூறுரூவா எடுத்துட்டு ஐநூறுரூவா கொடுப்பது. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லைக்கா, கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பு வருது. அப்படி அப்படியே பொறுப்பு வந்து பையனுக்கு ஒரு வீடு நிலம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிட்டோம்னா போதுங்க. வேற என்னக்கா வேணும் வாழ்க்கைக்கு? அவன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். கடைசி காலத்துல எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி.